ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சரியை எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பணிபவர்களின் உள்ளம் பரம்பொருளின் இல்லம் என உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். நாடு நகரமும் நல் திருக்கோயிலும் தேடி திரிந்து சிவபெருமான் என்று பாடிமின் பாடி பணிமின் பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலால் கொள்வானே. நாடு நகரமும் நல் திருக்கோயிலும், நாடு நகரங்கள் எல்லாவற்றிலும் எந்தெந்த ஊர்களில் திருக்கோயில்கள் இருக்கின்றனவோ அந்த கோவில்களெல்லாம் அந்த ஊருக்கெல்லாம் தேடிச் சென்று தேடித் திரிந்து சிவபெருமான் என்றும் அந்த ஊர்களில் சென்று சிவபெருமானின் கோவிலில் பரமன் எழுந்திருக்கின்ற அந்த ஆலயங்களில் சிவபரம்பொருளை கண்டு பாடி மின்பாடி பணிமின் பணிந்தபின் சிவபெருமானே எல்லாம் என அவன் நாமத்தை போற்றி பாடி அவனை வணங்கி துதித்து எவர் செய்கிறார்களோ கூடிய நெஞ்சத்து கோயிலாய் கொள்வானே. இப்படி வணங்கி பணிபவர்களின் உள்ளத்தில் பரம்பொருளான சிவபெருமான் குடிகொள்வான் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நாடு நகரமும் நல் திருக்கோயிலும் தேடித் திரிந்து சிவபெருமான் என்று பாடிமின் பாடி பணிமின் பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலாய்க் கொள்வானே. நாடு நகரங்கள் நல்ல திருக்கோயில் இருக்கின்ற ஊர்களை தேடி போய் அங்கெல்லாம் எழுந்தருளிக்கின்ற பரம்பொருளான சிவபெருமானை நேரே சென்று கண்டு அவனை பாடி போற்றி வணங்கி துதித்து எவரொருவர் பணிகிறார்களோ அப்படி வணங்கி பணிவர்களின் உள்ளத்தில் அவன் இல்லமாக நினைத்து குடிகொள்கிறான் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.